ஓம் முருகா சரணம், ஓம் கந்தா சரணம், ஓம் பழனி முருகா சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, என் செல்ல பிள்ளைகளே, இது பழனி முருகனின் உத்தரவு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக 100% அல்ல, 1000% மேல் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரி தான் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பது நிச்சயமாக இல்லவே இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையில் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழலும் உருவாகும். அந்த மாதிரியான சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. ஆகவே பேசும்போது கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி 1000 துர்நாற்றங்கள் வீசலாம். ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும் அல்லவா? வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளும் தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள், ஓட்டம் எல்லாமே தான். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நன்றாக கவனமாக கேள். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்ந்த நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்விலும் நடைபெறும் நிச்சயமாக. அதற்காக காத்து கொண்டிரு. இந்த பழனி முருகன் உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். சோதனையும் வேதனையும் சேர்ந்து உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. இந்த போதனையை உணர்ந்தால் உனக்கு 100% சாதனையாக மாறும். நான் சொல்வது உனக்கு சந்தோஷமாம் தானே? வாழ்வில் என்ன நடக்குமோ என்று குழம்பாதே. வாழ்வில் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமும் வேணும் உனக்கு. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் அல்லவா? முதலில் அதை முழுவதுமாக புரிந்து கொள், தெரிந்து கொள். உன் உழைப்பு என்றைக்குமே வீணாகாது.
வருங்காலம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக இருக்கத்தான் செய்யும். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. கஷ்டமான நிலை வரும்போது வெறுப்பும் அடையக்கூடாது, சலிப்பும் அடையக்கூடாது. வாழ்க்கையில் இன்றோ அல்லதோ சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்து கொள். ஏன் கஷ்டத்தையே நினைத்து வருத்தப்படுகிறாய்? உனக்கு ஏகப்பட்ட நல்லதொரு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் மகிழ்ந்திருப்பாய். உன் கஷ்ட காலத்தில் அந்த சின்ன சின்ன தருணங்களை, மகிழ்ச்சியான நிகழ்வுகளை மனதில் எண்ணி சந்தோஷப்படு. கடந்த காலத்தில் கஷ்டத்தையே நினைத்து பார்க்காமல் கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து பார்த்தால் உன் மனது தெளிவாக நல்ல சிந்தனைகளை உருவாக்க உனக்கு வழி கிடைக்கும். புரிகிறதா? நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. மற்றவர்களை நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன் அல்லவா? மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். என் செல்லப்பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். கவலைப்படாதே முருகா, எனக்கு பிற பொருட்கள் மீது ஆசை இல்லை, கவனம் இல்லை. நான் உங்களை மட்டுமே எண்ணி எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன் முருகா. அதற்காகவே என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குகிறேன். உன்னை உனக்கான நிழலில் நிச்சயமாக வாழ வைப்பேன், கவலைப்படாதே. என் செல்ல பிள்ளைக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்கிவிட்டேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. சில நாட்களிலேயே இப்பொழுது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். ஏன்? வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. ஏன்? சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. ஏன் செல்லமே? இவையெல்லாம் என்ன தெரியுமா? கர்மாதான். கர்மா என்றாலும் நீ அதை எடுத்துக்கொள்ள மாட்டுகிறாய், விதி என்றும் தள்ளிவிடவும் மாட்டுகிறாய். அந்த ஒரு பரிதவிப்பிலேயே நீ இருக்கிறாய். ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். ஏன் செல்லமே? பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் சகித்து கொள்ள கற்றுக்கொள். நம்பிக்கை பொறுமை என்று நான் சொல்லேன் அல்லவா? அந்த நம்பிக்கையுடன் இரு. இந்த பழனி முருகனை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதையும் செய்வேன், எதையும் கொடுப்பேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் மாறும் நிலை வந்துவிட்டது. இதுவரை சதா சர்வகாலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டிருந்ததால் அதன் தாக்கமே இன்று வரை இருக்கிறது.
கவலைப்படாதே. இதை மாற்ற இனி எப்போதும் முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை பெறுவாய், உயர்ந்த நிலையை அடைவாய். கவலைப்படாமல் இரு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் என் செல்லமே, கோபத்தை தவிர்த்து விடு. உன் மனம் தெளிவாகட்டும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் இந்த முருகப்பெருமான் நான் பாதுகாத்து உன்னை அருள்பாலிப்பேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்து அழகாக மாறும். சந்தோஷம் கொள். உன் குடும்பத்தாருடன் சந்தோஷமாக நீ ஒவ்வொரு நாளையும் கழிக்க நான் உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன் அல்லவா? வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது. நிச்சயமாக அது நிறைவேறியே தீரும். என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தை அடைந்து விட்டாய். இனி நல்ல எல்லா காலமும் உனக்கு பொன்னான காலம்தான். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இது இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.